அதிமுகவுடன் சேருவதில் பிரச்சனை இல்லை என திருமாவளவன் பேட்டியளித்துள்ளார். அதிமுகவோடு சேருவதில் பிரச்சனை இல்லை என விசிக தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய விசிக தலைவர் திருமாவளவன், அதிமுகவுடன் சேருவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பாஜக இருப்பதால் அது முடியாது. பாமக, பாஜக இடம் பெறும் அணியில் விசிக இடம் பெறாது. தமிழகத்தில் மதவாத அரசியலுக்கு ஒருபோதும் இடமில்லை என்பதுதான் வரலாறு. என் உயரம் என்ன என்பது எனக்கு தெரியும். ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கை வைக்க சூழல் கனியவில்லை. நட்பின் அடிப்படையில் அதிமுகவின் வைகை செல்வனுடன் சந்திப்பு நடந்தது, அவ்வளவுதான். நாங்கள் எந்த அரசியலும் பேசவில்லை. அவர் எனக்கு ஒரு நல்ல புத்தகத்தை வழங்கினார் என்று கூறியுள்ளார். ஆளுங்கட்சியோடு கூட்டணியில் இருக்கிறோம். ஆனாலும் விசிக கொடி அகற்றப்படுகிறது. பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு சமாளித்து போராடி ஆளுங்கட்சியில் கூட்டணியில் நீடிக்கிறோம். அரசியல் எல்லாவற்றையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு பிரச்சனையை மட்டும் கருத முடியாது என்று கூறியுள்ளார். அரசியலில் தெளிவு, பொறுமை, நிதானம் தேவை என்று கூறியுள்ளார். மேலும் அதிமுகவுடன் சேருவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பாஜக, பாமக உடன் கூட்டணி வைத்திருக்கும் அதிமுகவுடன் கூட்டணி சேருவதுதான் பிரச்சனையாக உள்ளது என்று கூறியுள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.